அனைவருக்கும் வணக்கம். இப்போ 2 நாளாக வந்து ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த என்ன சொல்றது, இந்த தெருச்சண்டைன்னு சொல்றதா அப்படி சொல்ல முடியாது, நாய் குலைச்சின்னு சொல்றலான்னு பார்த்தா நாய் வந்து கோவப்பட்டுடும். வேற எப்படி சொல்லலாம், சரக்கு அடிச்சுட்டு, அதாவது டாஸ்மாக் சரக்கு அடிச்சுட்டு, திராவிட மாடல் சரக்கு அடிச்சுட்டு ஒருத்தன் வந்து அப்படி மல்லாக்க விழுந்து கிடப்பான் பாருங்க, யோகா பண்ற மாதிரி. அவனை வந்து யோகா மல்லாக்க படுக்காம அப்படி நேராக நின்றுட்டு இருந்தா அவன் எப்படி உளருவானோ அதே போல ஒருத்தன் உளறி இருக்கிறான். அவன் யாரு, எங்க இருந்து உளறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இங்க திருநெல்வேலியில வந்து உதயநிதி ஐயா ஸ்டாலின் இருக்கிறார்ல, உதயநிதி ஐயா,
நாம் தமிழர் பேசுறேன். நாய் ஏ சீமா, நீ இன்னொரு முறை என் தலைவனை பேசுறேன் வை, எல்லாம் சீமா உனக்கே சொல்றேன்டா. இந்த ராவண நீ கத்தி பேசுறேன் வை, உன்னை கத்தி கொண்டு பேசுவோம்டா. திருநெல்வேலிக்கு வந்தா நீ திரும்ப முடியாது. எச்சரி.
உதயநிதி ஐயா ஸ்டாலினோட மகன் பிறந்த நாளை வந்து கொண்டாடுறதுக்காக அங்க வந்து ஒரு விழா எடுத்திருக்கிறாங்க. அந்த விழாவில் வந்து பேசினவன் தான் பேசியிருக்கிறான். என்ன பேசியிருக்கிறாரு அந்த மனுஷன் அப்படின்னு பார்த்தா, பேரு நல்ல பேரு சொல்லுவாங்கல்ல, வேண்டா வெறுப்பு கொள்ள பார்த்து காண்டா மிருகம்னு பேர் வச்ச மாதிரி. அவங்க அப்பா எதுக்கு வந்து இந்த பையனை பெத்தாருன்னு தெரில. அவன் பையன்னு சொல்ல முடியாது, அது மனுஷனுன்னு சொல்ல முடியாது, ஒரு என்ன என்ன அதாவது அது எதுவுமே சொல்ல முடியாது. அது போல ஒரு ஜீவன் அது. அந்த ஜீவன் வந்து என்ன செய்யுது, சும்மா ஒரு 200 ரூபா காசு இல்லை 300 ரூபா காசு இல்லை ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. ஒரு பேச்சாளர்னு அவரெல்லாம் ஏறி மேடையில் நிற்க வச்சு அவருக்கு ஒரு மேடையை போட்டு மைக்கை போட்டு பேச விட்டு கீழே நின்று கை தட்டிட்டு ஒருத்தன் நின்றுட்டு இருந்திருக்கிறான்னா அவனோட தரத்தை அப்புறம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி அவன் எந்திரிச்சு பேசுறான் பாருங்க. அம்மாவை பற்றி பேசுகிறான், அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேசுகிறான், அண்ணியை பற்றி பேசுகிறான், தனிப்பட்ட முறையில் பேசுகிறான், தண்ணி பொருட்டு எப்படி பேசுவான்னா அது போல பேசிட்டு இருக்கிறான். குடும்பத்தெல்லாம் இழுத்து தனித்தனி விதத்தில் பேசி, ஏய் சீமான் நீ என்ன கத்தி பேசுவியா, நான் கத்தியால பேசுவேங்கிறான். அந்த ஆள் ஏற்கனவே வேற மாதிரி இப்பெல்லாம் பேசிட்டு நீ வந்து அதுக்கப்புறம் சொல்றான், வாங்க ஊருக்கு வாங்க, திருநெல்வேலிக்கு வந்துருங்க, வந்துட்டு நீ எப்படி திரும்பி போறேன்னு பார்க்குறேன், நான் திரும்பி போகாம என்ன செய்ய போற, கூப்பிட்டு வச்சு சோறு போட்டு அங்கே வீட்டில் வச்சு விருந்து வைக்க போறியா நீ, இல்லை காலில் வந்து கும்பிட்டுட்டு இருக்க போறியா? இந்த ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவார், என் ஏரியாவுக்கு வா, என் வீட்டுக்கு வா, என் தெருவுக்கு வா அப்படிம்பா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த சுந்தர்சியை காலை பிடிச்சிட்டு அழுவான் பாருங்க. அப்புறம் காலை பிடிச்சிட்டு அழுவ போறியா நீ, கழுத்தே மூச்சு விட இருந்தாலும் பார்த்துக்க. என்ன பேச்சு, அதை பேசுறதை விட்டுட்டு கீழே உட்காந்து எல்லாம் உட்காந்து கை தட்டிட்டு இருக்கிறாங்க. கண்டிக்காம ஒரு 2 வார்த்தை விஜயை பத்தி பேசும்போது ரொம்ப ஒரு கீழ்த்தரமா, ஒரு உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்கிறாப்புல, அவர் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை வந்து சேர்த்துருக்கிறாப்புல. அந்த கூட்டம் முழுவதுமே அவர் வந்து தலைவர்னு நம்பிக்கிட்டு இருக்குது, தலைவரை ஏத்துக்கிட்டு இருக்குது. அது போல ஒரு மனிதனை அங்க நின்ட்டா, ஏய் உங்க அப்பா எப்படி தெரியுமா நடந்து போனாரு, எப்படி நடந்து போனாரு, நீங்கள் எப்படி வந்தீங்கன்னா அப்புறம் நாங்கள் பேசணும்னா நல்லாவா இருக்கும்? ஏங்க நான் ஒன்று தெளிவாக சொல்லிடுறேன், அது ராவணனாக இருக்கலாம் இல்லை வேறு யார் வேணாலும் இருக்கலாம், ஒன்று புரிஞ்சுக்கணும். நான் படித்தது ஆங்கில வழி கல்வி. ஆனால் நான் கெட்ட வார்த்தைலாம் கற்றுக்கிட்டது எப்படி தெரியுமில்ல? இந்த நன்னில நடராசன், தீப்பொறி ஆறுமுகம், இங்கே இந்த வெற்றி கொண்டெல்லாம் இருக்கிறாருல்ல, அவர் தான் தஞ்சாவூர் யார் பார்த்துக்கிட்ட வந்து ஒரு கூட்டம் போடுவாங்க. நாங்கள் டியூஷன் முடிச்சுட்டு போகும்போது அந்த கூட்டத்தை நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதில் எங்கள் அம்மாச்சி கேட்கும், அந்த பையன் பேசாமே இருக்கிறான், திடீர்னு பேசுனா யார்கிட்டயா பேசிடுறான் அவன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட சொல்லுவோம். இப்போ அதெல்லாம் இறந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது போல ஆட்கள் நாங்கள்லாம். அண்ணன் வந்து நாகரிகமாக பேசணும், மக்களை வந்து நம்ம வந்து ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்காங்க, நம்ம வந்து ரொம்ப மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறோம், அதனால அரசியல் தளத்தில் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து ரொம்ப பயிற்றுவித்து ரொம்ப பண்படுத்தி வந்து நடத்திட்டு இருக்கிறாப்புல. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீ சொல்ற தெரியுமா, சீமானை வந்து இங்கே வந்துட்டு போக சொல்லுன்னு அந்த நேரம் போது நாங்கள் வந்துட்டு போகிறதுக்கு அதெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் இந்த மண்ணில் வந்து எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் நம்பி நின்றுக்கிட்டு இருக்கிறோம். 4000 கோடி ஆச்சு, நாங்கள் வந்து ரொம்ப அருமையாக வச்சுட்டு இருக்கோம். சென்னை வந்து மிதக்குது தலை, உன் ஊருக்கு பக்கத்தில் இருக்கல, நீ ஒரு நல்ல மனுஷனின்னு அப்படி ஒரு எண்ணம் உனக்கு இருந்துச்சுன்னா நீ நேராக போ. கன்னியாகுமரியில் மலையெல்லாம் அறுத்துக்கிட்டு இருக்கிறான்ல, அங்கெல்லாம் என்ன செய்யற நீன்னு, எதுக்காக இந்த கற்று கத்துற ராவணன் சொல்ல பார்ப்போம். விஜய் வந்து அவ்வளோ பேச்சு, அண்ணன் சீமான் வந்து அவ்வளோ பேச்சு. பேச்சுங்கிறது நம்ம ஊர மூச்சு மாதிரி இருக்கணும். ஏதாவது நம்ம ஒரு விஷயம் நம்ம சொல்லணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னா அந்த செயலை வந்து சரியாக சொல்லணும். அது வந்து 4 பேருக்கு நன்மை பயக்கணும். நீ பேசுனது என்ன ஆகும்? 4 வேளை சோறு கூட உனக்கு ஆகாது. எதுக்கு தேவையில்லாத பேச்சு இதெல்லாம்? இங்கே இந்த தமிழ்நாட்டில் ஒரு மிகச்சிறந்த காவல்துறையெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து அதிகமாக பேசிட்டோம்னா வந்து அப்படியே வந்து ஆஃப் பண்ணுறது அப்போல வெள்ளம் பார்ப்பாங்க. இங்கே காளியம்மாவில் வந்து ஒரு மன்னார்குள்ள நின்று பேசிட்டு இருக்காங்கன்னா அவங்களோட டாஸ்மாக் சரக்கு இடத்தெல்லாம் விட்டு அடிப்பாங்க. ஆனால் இது போல் ஒருத்தர் ஆள் பேசிக்கிட்டு இருக்கிறான், ரிஃப்ளெக்ட் நியூஸுங்கிற அந்த சேனலில் வந்துகிட்டு இருக்குது, யாரும் எதுவுமே கேட்கலையே. இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் மேலே வந்து எந்த வித வழக்கோ எதுவுமே போடலன்னு தானே இப்போ வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. நிறைய இது நாங்களும் எடுத்து போட்டோமே. அப்போ ஒரு சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இருக்கணுங்கிறத வந்து இந்த அரசு விரும்புதா? இது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. சீமான் பேசுறது இருக்குல்ல, சீமான் பேசி இப்போ வந்து துரைமுருகன்ட்டியா இருக்கலாம், இல்லை என்டிஆர் இருக்கலாம், யார்கிட்டயா எங்கள் ஆட்கள்கிட்ட பேசுறதை எடுத்து வெளியிடுறீங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இங்கே டங்ஸ்டன் அப்படிங்கிற அந்த சுரங்கத்துக்கு எதிராக வந்து போராடணும்னு போய் அனுமதி கேட்டால் மதுரை மேலூரில் இன்னைக்கு வந்து அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க போராடுறதுக்கு. நீங்கள் வந்து எதுக்காக வந்து நிற்கிறீங்க? அங்கே டங்ஸ்டன் அது அங்கே சுரங்கம் வச்சுருந்தாங்கன்னா அதில் வந்து எவ்வளோ மக்கள் பாதிப்பாங்க என்னங்கிறத நாங்களும் எடுத்து சொன்னோம்னா தமிழக அரசுக்கு தானே வந்து வலுவாக இருக்கும்.
அதுக்கான அனுமதி மறுக்கப்படுது. இது போல தருதலை மாதிரி பேசாம பாருங்க, இவனுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுக்கப்படுது. அனுமதி மட்டும் கொடுக்கல, மேடையை போட்டு மைக்கை போட்டு கீழே உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறான். உண்மையிலேங்க தெளிவா ஆட்கள் உட்காந்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஏப்பா என்னப்பா இப்பெல்லாம் பேசுற, நிப்பாட்டுப்பா, ஆயிரம் தான் இருந்தாலும் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு 36 லட்சம் மக்கள் வந்து அவனை நம்பி ஓட்டு போட்டுருக்காங்க, அப்பெல்லாம் பேசக்கூடாதுப்பா அப்படின்னு திமுகவிலே நல்லவனா இருந்தா சொல்லிடுவான். கீழே வந்து உட்காந்து கை தட்டிட்டு இருந்திருக்காங்கன்னா அப்ப அவனோட மனநிலை என்னவா இருக்கும்? இப்போ சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து எடுத்து சொல்றேனே, ஒருத்தவர் ஒரு உண்மை செய்தியை வந்து வெளியில எடுத்து சொல்லிடுறாப்புல, அவர் வந்து வர சொல்லி சம்மந்தம் இல்லாமல் அந்த ஒரு பீர் பாட்டில் இருக்குல்ல, பீர் பாட்டில் அடிச்சு மண்டையை உடைச்சிடறான். மண்டையை உடைச்சதுக்கப்புறம் அவர் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாப்புல, புகார் சொன்னோன்னா காவல்துறை வந்துடுது. வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து வாகனத்தில் ஏற்றிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவரையும் அழைச்சிட்டு போகணும்னா ஸ்டேஷன் சொல்லிட்டு பேர் வேணாம், வருத்தமாக இருக்கும். போகும்போது அவன் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு அவன் கேட்குறான், ஏங்க உங்க மண்டையிலேருந்து ரத்தம் வருதுன்னு கேட்குறான். ஏன்னா அவனுக்கு அந்த ஒரு சுயநினைவே இல்லாத நிலைமையில தான் அவன் அடிச்சிருக்கிறான். அது வரைக்கும் வந்து அவன் யாருன்னே தெரியாம இருந்திருக்கான். அதே போலதான் இங்க உட்காந்து இவன் பேசுறான்னா பேசியிருக்கவனுக்கும் அவன் யாருன்னு தெரியாம தான் பேசியிருப்பான். இல்லாட்டி உண்மையிலேயே வந்து ஒரு தாய் வந்து கருவுல வச்சிருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், இது போல தருதலை எல்லாம் அந்த கரைஞ்சு போட்டுன்னு நினைச்சிருக்க மாட்டான்ல. அதை மீறி ஒருத்தன் வளர்ந்துருக்கிறான், இது போலாம் பேசுறான் அப்படின்னோம்னா அது எப்படி? அது நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் பேசினா வந்து ஆபாசமாக பேசுவார்கள், பேச தெரியாம இல்லை. ஆனா நாங்க எங்கேயும் பேசல, அதெல்லாம் இல்லை பேசிதான் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் வந்து அக்கனா வரைக்கும் எப்படிலாம் இருக்குங்கிறத அடுக்கடுக்கடுக்கா பேசுவோமா, ரொம்ப போயிடும். அதனால சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னா இது போல இருக்கிறவனெல்லாம் வந்து ஒழுங்கா வச்சுக்கிறணும், அவனால நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டு இங்க வந்து திருநெல்வேலிக்கு வா, நீ வந்து இங்க வந்துரு, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதெல்லாம் நீ வந்து பேசணும்னு நிறைய முயற்சி பண்ற, ஆனா வந்து வரல, வாய்ப்பு இல்லை. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன், அதே போல இந்த ஆளு ஒருத்தன், இவங்கெல்லாம் வந்து கருவில் வச்சிருக்கிறாங்க பாருங்களேன். உண்மையிலே அந்த தாய்கள்லாம் மிகப்பெரிய வந்து ஒரு தியாகிகள். அந்த இளையராஜா பாட்டில் சொல்லுவார்ல, தியாகி யாரு தியாகி யாரும் இல்ல போடா, தாயின் காலை வணங்கி கும்பிட்டுட்டு வாடா. அந்த பாட்டோட வரிகள் யாருக்கு சேருமோ இல்லையோ, உங்க தாய்களுக்கு சேரும். அந்த தாயோட காலை தொட்டு நான் கும்பிடுறேன். இது போலலாம் இருக்கிறவனெல்லாம் எப்படி வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, எப்படி ஊருக்குள்ள வச்சிருக்கீங்க, எப்படி தெருவுக்குள்ள வச்சிருக்கீங்கன்னு தெரியல சாமி. திமுகவுக்கு கெட்ட போறா அப்படின்னு பார்த்தா இப்பெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்பா திமுகவே இப்படிதான்டா அப்படின்ட்டு எல்லாருமே எங்களுக்கெல்லாம் முன்னாடி சொன்னாங்கல்ல, அப்புறம் சொல்லிட்டு போயிடுவாங்க. நாங்கள் திருப்பி இன்னொரு தடவை அங்கே வந்து கூட்டம் போடுவோம். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து விட மாட்டார், அப்பெல்லாம் பேசக்கூடாது தம்பி, அதெல்லாம் முறை இல்லை அப்படிம்பாரு. இதை பார்த்தாருன்னா கூட அதான் சொல்லுவார். ஆனால் அதெல்லாம் வேண்டான்னு நாங்கள் நினைக்கிறோம். இல்லை வேணுமா இல்லை வேணாமா அப்படிங்கிற முடிவை வந்து உங்கள் கையிலே விட்டுடுறோம். இந்த ராவணனுங்கிற உன் பேரை மாற்று, இல்லை உன்னோட பேச்சு அந்த அந்த ஸ்டைலை வந்து மாற்றிடு. அப்படி இல்லைன்னு வச்சுக்க ரொம்ப தப்பாக போயிடும். தப்பாக போயிடும்னா நான் தப்பாக தான் போவோம். நீ தப்பாக பேசுனா தப்பாக போயிடும். நானும் வந்து நீ என்ன சொல்கிற, கத்தி பேசுனா கத்தியால் பேசுவியா நீன்னு, இது எப்படா இதெல்லாம் அனுமதிச்சு உட்காந்துருக்கீங்க? அப்போ சட்ட ஒழுங்கு இங்கே நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம், இதுக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறாரு. எப்படி அப்போ இதெல்லாம் வந்து நிறுத்திக்குங்க. அவங்க மேலாம் ஒரு நடவடிக்கை எடுங்க. அப்போதான் வந்து எதிராளிகள் யாரும் பேச மாட்டாங்க. எதிராளிகள்லாம் யாரு? உங்களுக்கு எதிர்ப்பான கருத்து வச்சிருக்காங்க, அவங்களாம் பேச மாட்டாங்க. அப்படி நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பாக போயிடாது இதெல்லாம். ஏன்னா எங்களெல்லாம் பேசி தான் பல பேர் வந்து சோறு தின்னுட்டு இருக்கிறான். ஆனால் நாங்கள் திருப்பி பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப தப்பாக போயிடும். அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் விரும்புவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இல்லை வேணும்னு தான் நீங்கள் நினச்சிங்கன்னா அதே இடங்கள்ல எங்கள் உறவுகள்கிட்ட சொல்லி நானே கூட போகணும்னு சொல்லி அந்த இடத்துல கூட்டத்தில் வந்து நானே வந்து பேச வேண்டிய ஒரு சூழல் வந்துடும். அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா இந்த ராவணன் மேலே ஒரு நன்மையாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அழகாக ஒரு நடவடிக்கை எடுத்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை சொல்கிறது தான் அந்த வீடியோ போட்டேன். அடுத்தடுத்து நாட்டுக்காக பேசுறது, மக்களுக்காக பேசுறது, மண்ணுக்காக பேசுறது நிறைய வேலை இருக்குது. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அந்த வேலையை பார்க்குறோம். நீங்கள் டாஸ்மாக்கில் இருக்க அந்த சரக்கு அடிச்சுட்டு கண்டவனும் பேசுகிறதெல்லாம் முதல்ல நிப்பாட்டுங்க. நன்றி, வணக்கம்.